அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். 298 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்தும் அதற்கும் குறைவாக 269 பேர் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஆதரிச்சிருக்காங்க. இது வந்து ஜேபிசிக்கு அனுப்புகிறாங்க. அப்படியே ஒரு வேளை போனால் கூட என்ன ஆகும் அப்படின்னா, அங்கேயும் இந்த சட்டத்தை இயற்றுவதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. அங்கேயும் இவர்களுக்கு தேவையான ஆதரவு அங்கேயும் இல்லை. இப்பேற்பட்ட சூழல் இருக்கும்போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற சட்டத்திட்டம் ஏற்கனவே நம்ம இந்தியாவில் இருந்துதானா இருந்தது. 1961 முடியல. என்னன்னா பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு இல்லை. இந்த தேர்தல் நடைமுறையில் கொண்டு போக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 543 பாராளுமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான சட்டமன்ற தொகுதிகள், அது இல்லாமல் கிராம பஞ்சாயத்து அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 80 லட்சம் தேர்தல், கிட்டத்தட்ட இது பயங்கரமான ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் களம் இது. இந்த இடத்துல போயிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே டைமில் தேர்தல் நடத்த முடியுமான்னு நிச்சயமாக சாத்தியக்கூறுகளே இல்லாத ஒரு விஷயத்தை எதற்காக இவர்கள் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதானின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் திருடர் இருக்கிறார். நேற்று முந்தா நாள் மரியாதைக்குரிய கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் MK Vishnu Prasad அண்ணன் அவர்கள் அருமையான உரையாற்றினாங்க பாராளுமன்றத்தில். பாராளுமன்றமே கேட்டு அதிர்ந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அதானி அதானி அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே காணொலியாக போட்டிருந்தோம். இப்போது இந்த அதானியுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலிருந்து திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவும், மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, விலைவாசி உயர்வு, இன்று உலக பட்டினி நாடுகள் பட்டியலில் இந்தியா 111வது இடத்தில் இருக்கிறது என்ற ஒரு அசிங்கம் பிடித்த ஒரு அவமானமான ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். இது அனைத்தையும் மறைக்க வேண்டும் என்பதற்காகவும் பல இடங்களில் பிரச்சனை, இந்த சம்பல்ல ஏற்பட்ட பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைகளையும் மூடி மறைக்க வேண்டும், அனைத்திலிருந்தும் கேள்வி கேட்காமல் ஓடி ஒளிய வேண்டும், பத்திரிகையாளர்களை சந்தித்து நடுங்கி ஓடி ஒழுங்கி ஒளிகிறாரே இந்திய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள். அதுபோன்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியுடைய கேள்வி கணைகளை எதிர்கொள்ள முடியாமல் சிக்கி திணறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த சிக்கி திணறக்கூடிய அவர்களுடைய செயல்பாடுதான் இன்று பரிதாபகரமாக இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு முறையை அறிவித்துவிட்டு இதன் பக்கம் திசையை திருப்பிவிட்டு மற்ற எந்த பிரச்சனைகளையும் பற்றி பேச மாட்டார்கள், பேசக்கூடாது, அதை மறைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவில் செயல்படக்கூடிய அதானி அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள் மூலமாக முதலீடு செய்து ஒரு மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார். அவர்களை ஏமாற்றி இருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கிறார் 2000 கோடி ரூபாய். இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. உலக அளவில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய குற்றவாளியார் என்று சொன்னால் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் அதானி. அதானிக்காக பல நாடுகளில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. இந்த பிழையை மாற்றிக்கொள்ள வேண்டும், இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அல்ல. ஆனால் இந்த பிழைக்கு பதிலாக திசையை வேறொரு பக்கமாக திருப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் தலைமை அறிவித்திருக்கிறது. சென்னையில் நடக்கவும் இருக்கிறது. விடமாட்டோம், மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்டும் வரை விடமாட்டோம். நிச்சயமாக அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம். கைதாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன வேண்டுமானால் நடந்து கொள்ளட்டும், மக்களுக்கான ஆட்சி அமையும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்பதை கூறி இந்த பாஜக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. போராட்ட களத்தில் சந்திப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.